வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது அந்நிய நேரடி முதலீடுகள் இந்தியாவில் அதிகரித்து வருகிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து ஸ்டேட் வைஸ் கிடைக்குமா, மாநிலங்கள் வரை கிடைக்குமான்னு பார்க்கும்போது இன்ஃபோகிராஃபிக் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. மாநில வாரியாக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட் எவ்வளோ வந்திருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா இருக்கிறதுலேயே முதலிடத்தில் இருக்குது, ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் கோடிகள். அதை தொடர்ந்து கர்நாடகா இருக்குது, டெல்லி இருக்குது, குஜராத் இருக்குது. தமிழகம் ஐந்தாவது இடத்துல இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் மத்திய அரசு கொடுத்த தரவு தரவுகள்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றம்பது கோடி இன் எஃப்டிஐ இன்வெஸ்ட்மெண்ட்டாக தமிழகத்துக்குள்ள வந்திருக்கு. எஃப்டிஐங்கிறது எஃபிஐங்கிறத வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. எஃபிஐங்கிறது ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ். அவங்க பங்கு சந்தை அந்த மாதிரி எங்கே முதலீடு பண்ணி லாபம் கிடைக்குதோ அவங்க வந்துட்டு முதலீடு பண்ணுவாங்க, எடுப்பாங்க. அது ஷார்ட் டேர்ம். ஆனால் எஃப்டிஐங்கிறது ஒரு பெரிய நிறுவனங்கள், உதாரணத்துக்கு ஆப்பிள், சாம்சங், ஹூண்டாய் இவங்க மாதிரி நிறுவனங்கள் இந்தியாவில் தொழில் தொடங்கி நீண்ட காலமாக இருப்பதற்காக ஒரு முதலீடு. ஸோ இந்த மாதிரி முதலீடுகள் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு அது ஊக்குவிப்பாக இருக்கும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.